நேற்று சுட்டு படுகொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமசேகர தான் சாகரத்துக்கு முன்னுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். இதுல தான் யாரால கொல்லப்படலாம், ஏன் கொல்லப்படலாம் என்று சகல தகவல்களும் சொல்லப்பட்டிருக்குது. அந்த கடிதமும் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்குது. அதே போல இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற கெகல் பத்ர பத்மே, இஷாரா செவ்வந்தி, கொமாண்டோ ஷலிந்து என்று சொல்லி இவர்களுக்கு பின்னணியில யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பல நபர்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். சொல்ல போனா இவர்கள் தான் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் குற்றவாளிகளை இலங்கையிலிருந்து வெளிநாட்டுக்கு கடத்தி இருக்கக்கூடிய பிரதான சூத்திரதாரிகள். இவர்கள் யார், யாழ்ப்பாணத்தில் எங்க இருக்கிறார்கள், இவர்களுடைய பின்புலம் என்ன என்று சொல்லி இன்றைக்கு சகல தகவல்களும் வெளியாக இருக்குது. தயவு செய்து முழுமையாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. என்ன விடயம்டா, நேற்று காலை 10:30 மணி அளவுல வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளர் லசந்த விக்ரமசேகர சுட்டு படுகொலை செய்யப்பட்டவர். ஆனா அதுக்கு முன்னுக்கு இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 29ஆம் தேதி இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கண்டா, நான் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்ட பிறகு பல கும்பல்கள்கிட்ட இருந்து எனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்படுது. பிரதானமாக நான் ஏதாவது வழக்கு விசாரணைகளுக்காக நீதிமன்றத்துக்கு சென்றாலோ இல்லாட்டிக்கு பிரதேச சபைகள்ல இருந்து வெளியேறுகிற தருவாய்களையோ அவர்கள் என்ன கொலை செய்வார்கள் என்று பகிரங்கமாகவே அச்சுறுத்துறதாக போலீஸ் மா அதிபருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். இப்படி இந்த மிரட்டல்களை விடுத்திருக்கக்கூடிய நபர் இந்த லசந்த விக்ரமசேகரனுடைய முன்னாள் கூட்டாளி, தற்போதைய எதிரி மிதிகம ருவான் என்று சந்தேகிக்கப்பட்டிருக்குது. எப்படி என்றா, இந்த லசந்த விக்ரமசேகர தவிசாளராக தெரிவு செய்யப்பட்ட காலத்துல இந்த மிதிகம ருவானிட்ட இருந்து, அன்புள்ள நண்பரே, நீங்கள் இப்போது வெள்ளை நிறத்தில் ஆடை அணிகிறீர்கள், ஆனால் முன்னதாக நீங்கள் கருப்பு நிறத்தில் ஆடை அணிந்த போது நாங்கள் அனைவரும் ஒரே படகில் இருந்தோம் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் கொள்கை அடிப்படையில் ஒரு பசுவை கொல்ல மாட்டேன் என்று இந்த ருவானிட்ட இருந்து ஒரு செய்தி பகிரப்பட்டிருக்குது. இதை விட இவர்கள் இருவருக்கும் இடையில ஆயுத காட்டி கொடுப்பு குற்றச்சாட்டு, பல போதைப் பொருள் குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்று பல சிக்கல்கள் இருக்கிறதாகவும், இதை வச்சு விசாரணை செய்ததுல இந்த துப்பாக்கி சூடுகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய 2 நபர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறதாகவும் இன்றைக்கு அல்லது நாளைய தினம் கைது செய்யப்படுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இருக்கேதான் இன்றைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு செய்தி இந்த இசாரா செவ்வந்திக்கு பின்னணியில கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர் அளித்திருக்கக்கூடிய ஒரு வாக்குமூலம். என்ன நடந்திருக்குண்டா, நேற்றைக்கு முன்தினம் 21ஆம் தேதி இரவு 8:30 மணி அளவில் திகாரிய பகுதியில வைத்து யாழ்ப்பாணம் உதயபுரம் பகுதியைச் சேர்ந்த 29 வயதான AP Anandan என்று சொல்லப்படுகிற நபர் கைது செய்யப்படுறார். இவர் யார் என்று சொன்னா, இந்த இசாரா செவ்வந்தியை இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு தப்ப வச்சிருக்கக்கூடிய ஒரு பிரதான குற்றவாளி. இவருக்கு கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியிலையும் யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியிலையும் 2 வீடுகள் இருக்கிறதாகவும், இங்கதான் இந்த இசாரா செவ்வந்தி தலைமறைவாக இருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதை விட இவர்கிட்ட நடத்தின விசாரணைகள்ல கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய வீட்டில இருந்து 2 பிஸ்டல் ரக துப்பாக்கிகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இப்படி ஒரு பெரிய குற்ற பின்னணி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏபி ஆனந்த் இதை விட இன்னும் ஒரு சிறப்பான சம்பவத்தையும் செய்திருக்கிறார். எப்படி என்றா, இவருக்கு இப்ப துபாய் நாட்டில் வசிக்கக்கூடிய சிலோன்பாய் என்று சொல்லப்படுகிற இன்னும் ஒரு நபருடைய தொடர்பு இருக்கிறதாகவும் அதை வச்சுக்கொண்டு இலங்கையிலிருந்து 100க்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை இவர் நாடு கடத்தியிருக்கிறார். இந்த பாதாள உலக குழு குற்றவாளிகள், துப்பாக்கிச் சூடுகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் என்று சொல்லி பல குற்றவாளிகளை இவர் நாடு கடத்தியிருக்கிறார். அதுல மிக பிரதானமான நபர்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டுதாரிகள். என்ன நடந்திருக்கண்டா, இவர்கிட்ட மேற்கொண்ட விசாரணைகள்ல இருந்து இவர்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டுதாரிகளை இலங்கையிலிருந்து வெளிநாட்டுக்கு கடத்தினதாக ஒத்துக்கொண்டிருக்கிறார். அதை இலங்கையினுடைய கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக தெரிவிச்சிருக்குது. இவர்கள் படகு மூலமாக நாடு கடத்தப்படுறதாகவும் இதற்காக சிலோன்பாய் என்று சொல்லப்படுகிற நபருக்கு 2 மில்லியன் ரூபாய்களும் இந்த ஏபி ஆனந்தனுடைய தரப்புக்கு 5லிருந்து 10 லட்சம் ரூபாய்களும் வழங்கி வைக்கப்படுமா. இதற்காக இந்த ஏபி ஆனந்த் என்ன செய்திருக்கிறார் என்றா, இவர்களுடைய தம்பிமார், அதாவது இவர்தான் மூத்தவர் என்றும் இவருக்கு இருக்கக்கூடிய 2 தம்பிகளையும் பயன்படுத்தி கொண்டுதான் இந்த சகல கடத்தல் நடவடிக்கைகளையும் ஈடுபட்டிருக்கிறார். இதால இவருடைய தம்பிகள் இருவரும் இப்போ ஒரு போதைப் பொருள் குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டு இப்ப போலீஸ் காவலில் இருக்கிறதும் தெரிய வந்திருக்குது. இப்படி பரபரப்பாக பல தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கும் போது இதை விட பரபரப்பாக வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்திதான் இந்த கெகல் பத்ர பத்மேவுக்கும் இலங்கையினுடைய பிரபல்யமான நடிகை பியூமி ஹன்சமாலிக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு. என்ன நடந்திருக்கண்டா, நேற்றைய தினம் இந்த பியூமி ஹன்சமாலி இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தவர். இந்த நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் நீங்கள் ஏன் வந்த, நீங்கள் என்ன விசாரணை என்று சொல்லி கேட்க, இது அவ்வளவு பெரிய விடயம் இல்லை, என்னுடைய ஒரு தனிப்பட்ட பிரச்சனை காரணமாகத்தான் நான் விசாரணைக்காக அழைக்கப்பட்ட நான் என்று சொல்லி இந்த பியூமி ஹன்சமாலி ஒரு குறுகிய பதில் அளிச்சுட்டு அங்க இருந்து விலத்தி சென்றிருந்தவர். ஆனா இதற்கு பிறகு போலீஸ் தரப்பு என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இந்த கெகல் பத்ர பத்மியினுடைய தொலைபேசிகளை சரிபார்க்கும் போது அதுல இருந்து 5 நடிகைகளோட தொடர்புல இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இவர்கள் எல்லாருமே துபாய் நாட்டுக்கு அழைக்கப்பட்டு அங்க வைத்து இந்த பத்மியோட சந்திப்புகள் ஈடுபட்டதாகவும் இதன் போது பல புகைப்படங்கள் எடுத்திருக்கிறார்கள். அந்த படங்கள் எல்லாமே இவருடைய தொலைபேசியில இன்னமும் இருக்குது என்று சொல்லி இலங்கையினுடைய போலீஸ் தரப்பு சொல்லி இருக்குது. அந்த 5 பேர்ல ஒருவர் தான் இந்த பியூமி ஹன்சமாலி. இந்த விசாரணைக்காகத்தான் நேற்று அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 6 மணத்தியால விசாரணைகள் இடம்பெற்றிருக்குது. மீளவும் இவர் அழைக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்குது. இதன் பின்னணியில இப்ப பலர் சிக்க போகிறதாக எச்சரிக்கப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னா, இந்த பியூமி ஹன்சமாலிக்கு இலங்கையினுடைய முக்கியமான அரசியல் தலைவர்களோட நேரடியான தொடர்பு இருக்குது. இது கடந்த காலத்தில் நடந்திருக்கக்கூடிய பல சம்பவங்கள்ல உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. இப்ப இவர்கிட்ட நடத்தின விசாரணைகள்ல இந்த கெகல் பத்ர பத்மியினுடைய தொடர்பாடலை பற்றியும் இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் தொடர்புகளை பற்றியும் பல தகவல்கள் வெளிவரதாக சொல்லப்பட்டிருக்குது. என்ன நடக்க போகுது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் நேற்றைய தினம் இந்த கெகல் பத்ர பத்மிக்கு சொந்தமான 50 மில்லியன் ரூபாய் சொத்துக்கள் முடக்கப்பட்டது. அப்படி இன்றைக்கு பெக்கோ சமனுக்கு சொந்தமான 80 மில்லியன் ரூபாய் சொத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதுல 2 அதிசொகுசு பேருந்துகளும் அடங்கி இருக்குது. இதுல ஒரு பேருந்து இப்ப கட்டுநாயக்காவில் இருந்து செயற்படக்கூடிய ஒரு சுற்றுலா நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டிருக்குது. அதே போல மற்றது கொழும்பு மொனராகல பாதையில பயன்படுத்தப்பட்டிருக்குது. இப்படி இந்த சகல செயற்பாடுகளுக்கு பின்னணியிலையும் இந்த பாதாள உலக குழுவை இயக்கி வைக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள் சிக்கியிருக்கிறார்கள். அவர்கள் சகலருடைய பேர்களுமே கூடிய விரைவில் நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தப்படும் என்று சொல்லி இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது இன்றைக்கு பல பேருக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குது. இப்படி இருக்கைதான் இன்றைக்கு இலங்கையினுடைய சிறைச்சாலை ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறார். இது இன்றைக்கு பாரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, இலங்கையில இப்ப நடைபெற இந்த குற்றங்களுக்காக நிச்சயமாக மரண தண்டனை அமுல்படுத்தப்பட வேணும் என்று சொல்லி இப்ப பதவியில் இருக்கக்கூடிய சிறைச்சாலை ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா இந்த மரண தண்டனை குற்றவாளிகளாக இதுவரைக்குமே மொத்தமாக 805 பேர் இருக்கிறார்களாம். இதுல 21 பெண்களும் அதே நேரம் 5 பாடசாலை மாணவர்களும் இருக்கிறார்களாம். இவர்கள் எல்லோருக்குமே நிச்சயமாக மரண தண்டனை அமுல்படுத்த வேண்டும். இது பாவம் இல்லை. இவர்கள் எல்லாருமே இந்த போதைப் பொருளுக்காக கூலிக்காக கொலை செய்திருக்கக்கூடிய நபர்கள். அவர்களுக்கு தான் இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. இதால நிச்சயமாக இலங்கையில மரண தண்டனை கொண்டு வரப்பட வேண்டும். அப்படி கொண்டு வரப்பட்டால் தான் இந்த குற்றச்செயல்களுக்கு ஒரு முடிவுரை எழுதப்படும் என்று சொல்லி இரண்டாவது நபராக இந்த ஜெகத் வீரசிங்க சொல்லியிருக்கிறார். இதுக்கு முன்னுக்கு சர்வதேச மனித உரிமை ஆணையாளகத்துடைய இலங்கை சார்ந்து பணியாற்றி இருக்கக்கூடிய முன்னாள் ஆணையாளர் இதே போல இந்த மரண தண்டனை அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி இப்ப 4 நாட்களுக்கு முன்னுக்கு ஒரு விடயத்தை சொல்லியிருந்தவர். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில நடைபெறுகிற இந்த கைதுகள், முக்கியமாக இந்த பாதாள உலகக்குழுவுக்கு பின்னணியில கைது செய்யப்படுகிற முன்னாள் இராணுவத்தினர், சாதாரண பெண்கள் என்று சொல்லி இவர்கள் எல்லாருக்குமே இலங்கையில எப்படிப்பட்ட தண்டனைகள் வழங்கப்படணும்? இது இவர்கள் சொல்கிறது போல மரண தண்டனையாக இருக்கணுமா, இல்ல மாற்றீடாக எப்படிப்பட்ட தண்டனைகள் வழங்கப்படலாம், இது எல்லாமே இலங்கை சமூகத்தை திருத்துறதுக்கு எப்படிப்பட்ட விதத்தில் உதவும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஏன்னு சொன்னா பலர் வெளிநாடுகளில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய நாடுகள்ல இந்த குற்றங்களுக்கு எப்படியான தண்டனைகள் விதிக்கப்படுது, எப்படி இந்த சமுதாயத்தை நாங்கள் சீர்திருத்தலாம் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.